வணக்கம். இந்த வீடியோவில் சற்றுமுன் நாளை ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் விலை குறையக்கூடிய பொருட்கள் சார்ந்து தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது வந்து பொதுமக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவல். இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். இந்தியாவில் மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கடந்த பிப்ரவரி மாதம் தாக்கல் செய்தார். இந்த பட்ஜெட்டில் பல்வேறு இறக்குமதி பொருட்களுக்கான வரிகள் குறைக்கப்பட்டது. இந்த புதிய வழிமுறைகள் நாளை ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வர உள்ளது. இதனையடுத்து இந்தியாவில் எந்தெந்த பொருட்களுக்கான விலைகள் குறைய வாய்ப்புள்ளது என்பது சார்ந்து தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. மத்திய பட்ஜெட்டில் மொபைல் ஃபோன் பேட்டரிகள் மற்றும் தொலைக்காட்சியில் பயன்படுத்தக்கூடும் திறந்த செல்கள் இவைகளின் இறக்குமதி வரிகள் குறைக்கப்பட்டுள்ளது. எனவே மின்னணு சாதனங்கள், மொபைல் ஃபோன், எல்இடி, எல்சிடி வகை தொலைக்காட்சிகளின் விலைகள் குறைய வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக எலக்ட்ரிக் வாகனத்தில் பயன்பாட்டை அதிகரிக்கக்கூடிய நோக்கமாக எலக்ட்ரிக் பேட்டரிகளின் இறக்குமதி வரியானது குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் எலக்ட்ரிக் வாகனங்களின் விலை குறையும். அது மட்டுமில்லாமல் மருத்துவ உபகரணங்கள், புற்றுநோய் உட்பட பல மருந்து பொருட்கள், தோல் மற்றும் கப்பல் கட்டுமானத்திற்கு பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள், தங்கம், வெள்ளி மற்றும் ஆடைகளுக்கான விலையும் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக முப்பத்தி ஆறு புற்றுநோய் மற்றும் அரிய நோய் மருந்துகளுக்கு அடிப்படை சுங்கவரி விலக்கு நீக்கப்பட்டுள்ளது. மேலும் முப்பத்தி ஏழு அத்தியாவசிய மருந்துகளுக்கு அடிப்படை சுங்க வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. மூலப்பொருட்களுக்கு நிவாரணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கோபால்ட் பொருட்கள், எல்இடி கூறுகள், துத்தநாகம், லித்தியம் அயன் பேட்டரி ஸ்கிராப் மற்றும் பனிரெண்டு முக்கியமான தாதுக்கள் மீது விலக்குகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. கப்பல் உற்பத்திக்கான மூலப்பொருட்கள் இன்னும் ஒரு தசாப்தத்திற்கு வரி இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளது. மீன் பாஸ்டூரி மீதான அடிப்படை சுங்க வரியை முப்பது சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைத்தது. அது மேலும் மலிவு விலையில் ஆக்குகிறது. உலகளவில் கைவினைப் பொருட்கள் ஏற்றுமதியை வலுப்படுத்தவும் விரிவுபடுத்தவும் புதிய முயற்சிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. ஈரமான நீல தோல் அடிப்படை சுங்க வரியிலிருந்து முழுமையாக விலக்களிக்கப்பட்டுள்ளது. தோல் பதனிடுபவர்கள் மற்றும் தோல் ஏற்றுமதியாளர்கள் இது ஆதரிக்கிறது. இந்த விலை குறையக்கூடிய பொருட்கள் சார்ந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.